வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இது ஒரு பொழுதுபோக்குக்கான வீடியோ மட்டும்தான். இன்றைக்கி கேரளா 3 மணிக்கான கணிப்புகள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் 8 வரத்துக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. பி போர்டில் 2 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் 3 வரத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு ஆல் போர்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 8 இல்லைன்னா 0 வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பேர் நம்பர் ஏபி 82 87 63 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிசி உங்களுக்கு 23 59 20 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏசி உங்களுக்கு 83 30 11 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. 3 டிஜிட் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 823 687 089 616 158 091 121 620 வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். உங்களோட சப்போர்ட் கொடுங்க. மறக்காமல் ஜோக்கர் டு கிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.